திரு சேலம் மணிகண்டன், நீங்க என்னதான் பேசினாலும் பாஜகவை அதிமுக உண்மையாக எதிர்க்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வராது அப்படிங்கிற காரணங்களை பட்டியலிடுறாங்க. அதான் யதார்த்தமா?
News18 Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். நெறியாளர் சக விருந்தினருக்கு என்னுடைய மாலை வணக்கம்.
ம்
தமிழரசன், திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் சொன்ன சில இதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு போனா சரியா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ம் ம்
அதாவது பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி எந்த காரணத்தினால ஜெயிலில் இருந்தார் இத்தனை நாள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போக, உயர் நீதிமன்ற பெஞ்சும் பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்லை அப்படிங்கிற ஆனந்த வெங்கடேஷ் அப்படிங்கிற மரியாதைக்குரிய நீதிபதி அவர்களும் செந்தில் பாலாஜி இன்னும் அமைச்சராகி தொடர்வதை பற்றி என்ன சொன்னார் அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா எலக்ட்ரோல் பாண்டை பத்தி சரவணன் அவர்கள் அருமையா சொன்னார்.
ம்
அருமையான வரவேற்கத்தக்க கருத்து.
ம்
கூட அதே மாதிரி செந்தில் பாலாஜி இன்னும் அமைச்சராக தொடர்வது ஏன் அப்படின்னு எழுப்பின கேள்வியும் சொல்லியிருந்தாருன்னா அவர் சொன்னது ஒரு முழுமை பெற்றிருக்குங்க.
ம் சரி சரி சொல்லட்டும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடி ஐடி வந்து இப்போ இருக்கிற மத்திய அரசாங்கம் இப்படிலாம் பயன்படுத்துது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் அவர் முடிச்சிடட்டும், வரேன் வரேன். ம் ம்
2011 நினைவு, கருணாநிதி அவர்கள் வீல் சேர்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல அறிவாலயத்தில் உட்கார வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஐடி ரெய்டு விட்டு திமுகவை மிரட்டி 63 நாயன்மார்களுக்கு சீட்டு கொடுப்பது போல நான் கொடுப்பேன்னு கருணாநிதியை கிட்டத்தட்ட கார்னர் பண்ணி சீட்டு வாங்கினப்ப congress கட்சி மத்தியில் ஆட்சி இருந்தது. அப்ப இந்த ஐடி இன்னைக்கு எப்படி பாஜக பண்ணுதோ அந்த மாதிரி congress பண்ணிச்ச, இன்னைக்கு அவங்களோட கூட்டணியில இருக்கிறீங்க அப்படிங்கிறத பாவம் அவரு மறந்துட்டு பேசுறாருங்க. ஈழத்தமிழர் பிரச்சனையப்ப எல்லாரும் ஓடி போய் கருணாநிதியை முதலமைச்சராக இருந்தார் காப்பாத்துக்குன்னு கேட்கிறப்ப ஒரு அடிமை இன்னொரு அடிமை எப்படி நான் காப்பாற்ற முடியும் அப்படின்லாம் பேசினார். இப்படிங்கிற பழைய வரலாறுலாம் அவர் பாவம் வசதியா மறந்துட்டு அவர் சொல்றாருங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, அதிமுகவுடைய பாஜக எதிர்ப்பு
இல்ல அப்ப இருந்த காலகட்டத்தில் மற்ற தலைவர்கள் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதும் விவாதத்திற்குரியதுதான். இல்ல இன்னைக்கு நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். நீங்க பாஜக எதிர்ப்புங்கிறது உங்ககிட்ட இருந்து தீவிரமா வருதா, அதை மக்கள் நம்புவாங்களா, நம்பகத்தன்மையோட இருக்குதா உங்க எதிர்ப்பு அப்படிங்கிறதா இன்னைக்கு கேள்வியா இருக்கு. அப்படித்தான் இருக்குதா?
ரொம்ப சரியா கேட்டீங்க. உங்க கேள்வி ரொம்ப சரியா கேட்டீங்க.
ம்
உங்க கேள்விக்கு நான் நேரடியா வந்துடுறேங்க.
ம் ம்
பாஜகவை அதிமுக எந்த அளவுக்கு எதுக்குது அப்படிங்கிறதுக்கு திமுக வந்து நற்சான்றிதழ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா ஒரு டிராப்.
ம்
அதிமுகவை ஒரு குழியிலையும் ஒரு வலையிலையும் தள்ளுறதுக்கான ஒரு டிராப்.
ம் ம்
அதுக்கு ஒரு பழைய சம்பவத்தை நான் சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
ம்
88 மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் 87 மறைஞ்சதுக்கு அப்புறம் ஜானகி அம்மாள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தப்ப அவங்களுடைய ஆட்சி தொடர்றதுக்கு என்ன பண்ணாங்க, அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த கருணாநிதி என்ன சொன்னார்னா, என்னுடைய 30 ஆண்டு கால நண்பர் அவருடைய துணைவியார் என்ற முதலமைச்சராக இருக்கிறார், ஆதரவு கேட்டால் அதை பற்றி நாங்கள் சிந்திப்போம் அப்படின்னு ஒரு டிராப் வச்சார்.
ம் ம் ம்
காளிமுத்து, மரியாதைக்குரிய காளிமுத்து என்ன பண்ணார்னா, அன்னைக்கு நேரடியா போய் கருணாநிதி அவர்களை போய் சந்திச்சு ஆதரவு கேட்டார். அதுக்கு அடுத்த அரை மணி நேரத்தில் அறிவாலயத்தில் கருணாநிதி என்ன பேட்டி கொடுத்தாருன்னா, இல்லை நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு டிராப்ல விழுக வச்சார். அதிமுகவை தேவையில்லாம ஒரு டிராப்ல விழுக வச்சார். அதாவது புரட்சி தலைவருடைய மனைவியா இருந்த ஜானகி அவர்களுடைய அரசியல் ஏன் வீழ்ந்து போச்சு, அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய அரசியல் ஏன் பெரிய விஸ்வரூபம் எடுத்துச்சுன்னு காரணம் கேட்டீங்கன்னா, 89 தேர்தலில் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அப்படின்னு ஜானகி ராமச்சந்திரன் பேசினாங்க. என்ன காரணம்னா, அதிமுகவின் DNA என்பதே திமுக எதிர்ப்பு. அந்த திமுக எதிர்ப்பை கைவிட்டவர் புரட்சி தலைவியினுடைய மனைவியாக இருந்தாலும் நாங்க உங்களை ஏத்துக்க மாட்டோம்னு அதிமுக தொண்டர்கள் அன்னைக்கு தூக்கி எறிஞ்சாங்க.
ரைட். அந்த இடத்துல தான் இப்போ உங்க கூட முன்னாடி இருந்த ஓபிஎஸ் வந்து கேட்கிறாரு, சுயநலத்துக்காக திமுகவிடம் சரணாகதி அடைந்து விட்டார் பழனிசாமி, திமுகவின் ஊதுகுழலாக இபிஎஸ் மாறிவிட்டார், அவரிடம் இருந்து அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் சொல்றாரு. திமுக நற்சான்றிதழ் கொடுக்கிறது இருக்கட்டும், உங்க கூட இவ்வளவு நாள் பயணித்த ஓபிஎஸ் இப்படி சொல்றாரு, அதுக்கு என்ன பதில்?
இந்த கிராமப்புறத்துல தமிழரசன் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யோக்கியம் வராரு சொம்ப தூக்கி உள்ள வையே அப்படிம்பாங்க. அதாவது அம்மா மறைவுக்கு பின்பு தன்னுடைய வாரிசு ரவீந்திரநாத்தை விட்டு கருணாநிதியோட வாரிசு ஸ்டாலினை போய் நேர்ல பார்க்க வச்சு ஐயா சிறப்பான ஆட்சி பண்றீங்க அப்படின்னு பாராட்டு நற்சான்றிதழ் கொடுத்ததுங்க. கருணாநிதியோடைய பராசக்தி படத்தெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்து தான் எங்களுடைய தமிழ் புலமையவே நாங்கள் வளர்த்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன பன்னீர்செல்வம் வந்து இப்படி எல்லாம் சொல்றது என்னன்னு தமிழக மக்கள் எள்ளி நகையாடுவாங்க.
இல்ல, கலைஞருடைய சாதனைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சட்டமன்றத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார், அதை எந்த கணக்கில் வைப்பீங்க?
கிரிக்கெட்டுக்கும் இவருக்கும் ஸ்நான பிராப்தி கூட இல்ல, T20 மேட்ச்ல திராவிட மாப்பிள்ளை சட்டமன்றத்துல பேசுவதுங்கிறது மறைந்த ஒரு தலைவருக்கு அவருடைய போற்றுதல் அப்படிங்கிற அடிப்படையில சட்டமன்றத்துல பேசுறது.
அதே நிகழ்வுல தாங்க ஓ பன்னீர்செல்வம் பேசினாரு, பராசக்தி அந்த பொட்டியிலிருந்து எடுத்து வசனம் படிக்கிறேன்னு. நான் இன்னும் ரெண்டு உதாரணம் கூட சொல்ல முடியும். திரு சேலம் மணிகண்டன், செங்கோட்டையன் பேசியிருக்கிறாரு, இதுவரைக்கும் நான் 10 சட்டப்பேரவையில இருந்திருக்கேன், இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு கண்ணியமான சட்டப்பேரவை நடந்ததில்லை அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் தலைமையிலான அரசு சட்டப்பேரவையில பேசியிருக்கிறார். செல்லூர் ராஜு பாராட்டி பேசியிருக்கிறார், RB Udhayakumar பாராட்டி பேசியிருக்கிறார். சில விஷயங்கள்ல இந்த அரசு நல்லா செயல்படுதுன்னு உடனே அவங்களை எல்லாம் பி டீம்னு சொல்லிடுவீங்களா? சரணாகதி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிடுவீங்களா?
தமிழரசன், நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். சட்டமன்றத்தில் பேசுவது என்பது வேறு. தன்னுடைய மகன் ரவீந்திரநாத்தை போய் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி மிகச்சிறப்பா ஆட்சி செயல்பட்டு இருக்கு ஸ்டாலின் அப்படின்னு சொன்னா அதிமுக கட்சி எதுக்கு கழிச்சு போயிடலாம். இப்ப சட்டமன்றத்தில் ஒருவரை மரபு ரீதியில மறைந்தவரை பத்தி பாராட்டி பேசுவதும் அந்த கட்சியை சில நேரங்கள் பாராட்டி பேசுவங்கிற ஸ்டாண்ட் வேற. ஆனா தலைமை செயலகத்துக்கு அனுப்பி சிறப்பான ஆட்சி நடத்துறீங்க ஸ்டாலின் பாராட்டினா நீ எப்படி ஒரு அதிமுக காரனா இருக்க? அதனால யார் இந்த கேள்வி எழுப்புவது? கேள்வி எழுப்பும் நபர் ஒரு குறைந்தபட்சம் இந்த அதிமுகவில் நம்ம வாழ்வு பெற்றோம், வளம் பெற்றோம், 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தோம்ங்கிற இதெல்லாம் இல்லாம இங்க திமுகவுடைய ஏஜென்டாவும் அண்ணாவை பழித்த அம்மாவை பழித்த பாஜகவுடைய ஏஜென்டா பாஜகவே என்ன கூப்பிடாம வாண்டடா அவங்களோட நான் கூட்டணி வச்சுக்கிட்டேன்னு சொல்ற பன்னீர்செல்வத்துக்கு இன்னைக்கு அகில இந்திய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கறதுக்கு எந்த அடிப்படை உரிமையும் கிடையாதுங்கிறது சாதாரண மக்களுக்கு கூட தெரியுங்க. இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேங்க. அதிமுகவுடைய அடிநாதம் என்பது திமுக எதிர்ப்பு. அதை என்ன பண்றாருன்னா இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஒரு டிராப் வைக்கிறார். அதே மாதிரி ஒரு விஷயம் துரதிருஷ்டமானது, தமிழகத்தை ஒண்ணு நீங்க ஆளணும் இல்ல நாங்க ஆளணும், நாம ரெண்டு பேரும் பங்காளிகள் அப்படின்னு அதிமுக முன்னணி தலைவர்கள் சொல்றதே ஒரு விதத்துல துரதிருஷ்டம் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுகவுடைய டிஎன்ஏ என்பதே திமுக எதிர்ப்பு. பாஜக congress பொறுத்த மட்டும் நான் சொல்றேங்க, congress மத்தியில பலமா இருந்தப்ப ஹிந்தி ஒழிக, இந்திரா ஒழிக, சர்வாதிகாரி இந்திரா ஒழிக, சதிகாரி இந்திரா ஒழிகன்னு அன்னைக்கு இந்திரா காந்திக்கு எதிராக இவங்க எல்லாம் குரல் கொடுத்து அப்ப ஒரு இதை இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிக்ஸ் பண்ணுவாங்க. அதையே தான் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக பண்றாங்க. அதிமுக அதுல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரசும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம்னு ரெட்டி எப்படி எடுக்கிறாரோ, பட்நாயக் எப்படி ஒரு நிலைமை எடுக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு நம்முடைய ஒரே கூர் நோக்கிய எதிரி, நம்மளுடைய பிரதான எதிரி திமுக அப்படிங்கிறதுல பயணித்தால் அதிமுகவுக்கு அது மிக நல்லது.
சரி, அப்ப இது வரைக்கும் நீங்க ஸ்டாண்ட் எடுக்கல, இனிமேதான் எடுக்கணுங்கிற ஒரு நிலைக்கு போறீங்க.
நான் சொல்றதுங்க, அதிமுக தேசியத்தை நம்பக்கூடிய ஒரு மாநில கட்சி. அதிமுக போய் இதை இப்ப ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் பிரதமர் ஆவோம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய கட்சி அல்ல. எந்த காலத்துல இப்படி சொன்னதில்ல. மாநில அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. மாநிலத்தில் நம்மளுடைய பிரதான எதிரியார், இந்த கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது அப்படிங்கிற அடிப்படை புள்ளியில இருந்து திமுக இன்னும் வலிமையா எதிர்க்கணும். மத்திய பொறுத்த மட்டில் பாஜக நீயும் வேண்டாம், congress நீயும் வேண்டாம். இப்ப முதலமைச்சர் ஒண்ணு கேட்டார, வாங்க எல்லாத்தையும் சேர்ந்து இதுக்காக மத்திய அரசு சேர்த்து போராடுவோங்கிறாரு. காவிரி மேகதாது பிரச்சனையிலையும் தோழர் ஆள்ற பக்கத்து மாநில முல்லை பெரியாறு பிரச்சனைக்கும் வாங்க பழனிசாமி அவர்களே போய் நாம மார்க்சிஸ்ட் எதுக்கலாம் congress எதுக்கலாம்னு கூப்பிடுவாரா? இது ஒரு அரசியல் டிராப்.
சரி, ஓகே
ஆனா அம்மாவிடம் பாடம் பயின்ற, புரட்சி தலைவரிடம் பாடம் பயின்ற எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் இதுக்கு பலியாக மாட்டார்.
ஒரே சின்ன சின்ன சுருக்கமான இதுதான்.
ஓகே, சுருக்கமா.
என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை திமுகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டுடைய நலன்தான் திமுகவிற்கு என்றுமே முக்கியமானதாக இருந்திருக்கிறது.
ம் ம் ம்
ஒக்கி புயல் பணம் கேட்டாங்க, பணம் கொடுக்கல அவங்க.
ம் ம்
ஐயா ஒக்கி புயல் ஆயிருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி கடிதம் எழுதியது அப்பொழுதைய எதிர்க்கட்சி தலைவரான தற்போதைய முதல்வர். அதே போல கவர்னர் ரிவ்யூ மீட்டிங் போனாரு.
ம்
ரிவ்யூ மீட்டிங் போக அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி கவர்னருக்கு கருப்பு கொடி காட்டி அந்த ரிவ்யூ மீட்டிங் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணது யாருன்னா திமுக.
சரி,
அவங்க மேல அதே போல இப்போ எங்களுடைய இளைஞர் அணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, நீட் போராட்டம் நடக்கிறது, நீங்களும் வாங்க கலந்துக்கோங்க, நாங்க போறோம், நீங்களும் வாங்க, கிரெடிட் நீட்டு போச்சுன்னா கிரெடிட் நீங்களே எடுத்துக்கோங்க, நான் சொல்றேன் இந்த நீட்டு வந்து விலக்குக்கு முக்கியமான காரணம் அதிமுக தான், அதன் தலைவர் பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஓகே, இல்லை, சரி, ஓகே
ஸோ
ஓகே,
அப்படியே congress கூப்பிடுங்க அதிமுக, congress சேர்த்து போராட சொல்லி.
திமுகவை பொறுத்தவரை இப்படிப்பட்ட இந்த அற்பத்தனமான அரசியல் முக்கியமல்ல எங்களுக்கு.
சரி,
எங்களுக்கு முக்கியம் தமிழ்நாட்டுடைய நலன், தமிழர்களின் நலன்.
நன்றி நன்றி. வரேன் வரேன் வரேன்.